வணக்கம் சார் இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் காயல்பட்டினம் ஓடக்கரை அப்படின்ற இடம் தான் இது லொக்கேஷன் கரெக்டாக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒன்று இருக்குது அந்த வந்து ஒரு முப்பதாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி ஒன்று இருக்குது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உரக்கிணறு உரரிங்கு பார்த்திங்கன்னா சுட்சளவு ஒரு நாலடி நாலு அடி அஞ்சு அடிக்குள்ள தான் இருக்கும் நாலடி தான் இருக்கும் ஆழம் பார்த்தீங்க அப்படின்னா ஆழம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி இருக்குது நம்ம ஒரு இருபது அடி டப்புக்கு கேபிள் மோட்டர் எல்லா விஷயமும் ப்ளான் பண்ணிக்கிடணும் இந்த சம்பு இருக்கிற இடத்துல இருந்துட்டு அதாவது இந்த கிணறு இருக்கிற இடத்துல இருந்துட்டு மேல் புறமாக கேபிள் எடுத்துகிட்டு வந்து இந்த சம்புக்கு சம்பு காமிச்சிடறேன் தண்ணி ஃபுல்லாக இருக்குது இப்போது ஒரு ஆயில் ஜென்செட் வச்சு சம்பு ஃபுல் பண்ணியிருக்காங்க இந்த சம்புக்கு கொடுக்குற மாதிரி தான் நம்ம ப்ராஜெக்டே பண்ண போகிறோம் ரெண்டு ஹெச்பியாக பண்ண போகிறோம் இந்த இடத்துல இந்த கிணறு இருக்கிற இடத்துலருந்து சம்பு இருக்குது சம்புக்கு அடுத்தபடியாக இந்த பக்கம் இந்த இடத்துல தான் ஸ்ட்ரக்சர் போட போகிறோம் அந்த கிணறு இருக்கிற இருந்து டிஸ்டன்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அடி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் எக்ஸ்ட்ரா ஐம்பத்தஞ்சுன்றது அறுபது கூட எடுத்துக்கலாம் உள்ளே ஒரு இருபது அடிக்கான கேபிள் வச்சுக்கலாம் மொத்தம் ஒரு எண்பது அடிக்கான கேபிள் ஒரு ரெண்டு ஹெச்பிக்கான மோட்ரு வித் அந்த டூம் செட்டப் எல்லாமே பண்ணணும் ஏன்னா கீழடியில் கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி அவங்க தூர் வர வேண்டி இருக்குது அதனால் அந்த டூம் எல்லாமே போட்டு லைட்னிங் ரசி எல்லாமே ப்ராப்பராக அந்த இடத்துல வேலை முடிச்சு கொடுக்கணும் இது மணல் பாங்காக இருக்கிறவங்கள தரம் சிவில் பண்ணுறதுக்கு கூட ஒரு அடி கூடுதலாக தோண்டி கூட பண்ணுற பிளான் இருந்தால் கூட அதை பிளானாக பண்ணிக்கிடுங்க தேங்க் யூ சார் இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஹெச்பி இன்ஸ்டலேஷன் டோட்டல் இங்கே ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குது ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் தான் ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஸோ இந்த சம்பு இருக்கிற இடத்துக்கு இந்த பக்கம்தான் லொக்கேஷன் கரெக்டாக இருக்கு எக்ஸாக்டாக சேட எதுவும் இல்லாத மாதிரி இருக்குது நார்த்து பார்த்திங்கன்னா அது வந்து கிழக்கு திசை நம்ம பேனல் வைக்கிறது வந்து மேல்புற திசை இதுதான் வடக்க நார்த்து சவுத்து இந்த இடத்துல தான் பேனல் நம்ம ஓன் பண்ணுற மாதிரி தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் இது ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விவசாய இடத்துல போர் மற்றும் கிணத்துக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் எங்களோட கம்பெனி பார்த்திங்கன்னா கேடெக் சோலார் திருநெல்வேலி மையமாக கொண்டு தமிழ்நாடு ஆந்திரா கர்நாடகா வரைக்கும் பக்கத்தில் கேரளா வரைக்குமே எல்லா பக்கமும் நம்மளோட இன்ஸ்டாலேஷன் வந்து தொடர்ந்து இருக்கிறோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் பக்கத்தில் காயல்பட்டினம் பக்கத்தில் ஓ ஓடக்கரைன்றதான ஒரு கிராமத்தில் நம்ம இதை பண்ணியிருக்கிறோம் இங்கே ஒரு அஞ்சு ஏக்கர் பரப்பளவை கொண்டதான விவசாய நிலம் ஒரு ரெண்டு ஏக்கருக்கான விவசாய தேவைக்காக முதன்மையாக இதை பண்ணியிருக்கிறாங்க இந்த இடத்துல இந்த உறக்கிணறு ஒரு பதினஞ்சடி ஆழம் அதிகபட்சம் அதிலேருந்து தண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஒரு நாலு அஞ்சு அடி அகலம் கொண்டதான ஒரு உறக்கிணறு அதில் உள்ள வாட்டர் கெப்பாசிட்டியில் நம்ம ஒரு ரெண்டு இஞ்சி டெலிவரி ஒன் ஹெச் பிள்ளையே பண்ணலான்றது கஸ்டமர்கிட்ட நம்ம பேசியிருந்தோம் கஸ்டமர் என்னென்னா அவங்க ஒரு கூடுதலாக ஏக்கர் கணக்கில் பாசனம் பண்ணும்போது இந்த ரெண்டு ஹெச்பி எனக்கு போதுமானதாக இருக்குன்றதுனால இந்த இடத்துல ரெண்டு ஹெச்பியாக கொடுத்துருக்குறோம் பொதுவாக ஒரு பெரிய குட்டை ஒரு சம்பு ஒரு ஐம்பது அடி ஆலங்கொண்ட தானே கிணறு எல்லாத்துலேயுமே இது மாதிரியான ஒரு ரெண்டு ஹெச்பி சிஸ்டம் விவசாய நிலத்துக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் நேரடி பாசனமே பண்ணிக்கலாம் வாட்டர் டெலிவரி பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பத்து அடி தூரமாக விளக்கூடிய நல்ல ஃபோர்ஸ் இருக்குது ஸோ இதுபோல் ஒரு சோலார் வாட்ரு பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் ஏற்கனவே நம்ம இந்த சைட்டில் சைட் சர்வேக்கான வீடியோ போட்டிருக்கோம் அதுக்கப்புறமா இன்ஸ்டாலேஷனுக்கான வீடியோ போட்டிருக்கோம் இது போல தான் நம்ம தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி அங்கே உள்ள எந்த ஒரு சின்ன கிராமமாக இருந்தாலும் சரி அந்த இடத்துக்கு நம்ம நேரடியாக சைட் சர்வே பண்ணிவிட்டு எங்களோட சோலார் வாட்ரு பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்தோட தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம் உங்கள் விவசாய இது இதுபோல் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்